என்ன, நல்லா இருக்கீங்களா? சரி. ஒரு இடத்துலங்க ஒரு தமிழ்நாட்டு பொண்ணு ஒரு சீனாக்கார பையனை பார்த்துருக்கு. அந்த பையனும் வந்து பார்க்க கொஞ்சம் ரெண்டு பேருக்கு வந்து பிரியம் ஏற்பட்டு கடைசி கல்யாணமே பண்ணிக்கிட்டாங்க. அந்த சீனாக்கார பொண்ணை நம்ம தமிழ்நாட்டு பொண்ணு, அந்த சீனாக்கார பையனை நம்ம தமிழ்நாட்டு பொண்ணு கல்யாணமே பண்ணிக்கிச்சுங்க. பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக இருந்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. க்ளீனாக எந்த, அதாவது சீனாக்கார பையங்கிறனால எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல விதமாக இருந்தாங்க. கொஞ்ச நாள் அப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருந்துச்சுங்க. அப்படி ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு. 2 வருஷம் ஆன பின்னாடி அந்த பையன் வந்து ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் திடீர்னு வந்து இறந்துட்டாப்புல. இறந்ததும் வந்து அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் வந்து ரொம்ப பரிதாபமாக வந்து பார்த்து இந்த பொண்ணை வந்து பார்த்துட்டு விசாரிச்சுட்டு போனாங்க. சொன்னாங்க, எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி கல்யாணம் ஆகி நல்லா சந்தோஷமாக இருந்தீங்க, ஆனால் 2 வருஷம்தான் ஆகுது, பாவம் இந்த மாதிரி நீ வந்து விதவை ஆகிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லவும் அந்த பொண்ணு எல்லாத்துக்கும் ஒரே பதிலே கொடுக்குதுங்க. எனக்கு தெரியுங்க. யார் வந்து சொன்னாலும், பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கவங்க யார் வந்து சொன்னாலும் அது வந்து பதில் வந்து ஒரே பதில் தான் சொல்லுது, எனக்கு தெரியுங்க. இதை வந்து ஒரு பையன் வந்து கவனிச்சுட்டே இருக்காங்க. கவனிச்சுட்டே இருந்து இவனுக்கு வந்து ஒன்றும் புரியல. என்னடா யார் வந்து சொன்னாலும் இந்த பொண்ணு வந்து எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி கொஞ்சம் யார் இல்லாம அமைதியாக இருந்தப்போ அந்த பொண்ணுகிட்ட போய் கேட்குறாப்புல இந்த பையன், ஏங்க இந்த மாதிரி வந்து எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னு சொல்கிறீங்களே, என்ன தெரியும்? உங்கள் வீட்டுக்காரு இறந்துட்டாரு, கல்யாணமாகி 2 வருஷம்தான் ஆகுது, சரி ரெண்டு சந்தோஷமாக இருந்தீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த மாதிரி இறந்துட்டாரு, வந்து யார் வந்து என்ன சொன்னாலும் வந்து எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னே சொல்கிறியாம்மா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அது வந்து சைனா பொருள் தானே, சைனா பொருள் தான் கேரண்டி கிடையாது, 2 வருஷத்தில் காலாவதி ஆயிரும் நான் எதிர்பார்த்தேன், அதே மாதிரி ஆயிடுச்சு, அதனால் நான் வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் நினைக்கலை. இப்போ சின்ன பொருள்கள்லாம் எப்படி அது வந்து லாங் லைஃப்லாம் வராது, அது தெரிஞ்சு தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எப்படியும் 2 வருஷம் வந்து இருந்தாப்புல, 2 வருஷத்தை வந்து இறந்துட்டாரு, அது தெரிஞ்சது தானே, அதனால் நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கண்டுக்கல, அதைத்தான் சொல்கிறேன், எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னு அதைத்தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற. அப்புறம் அப்போ தான் இவனுக்கே சொல்லுது, அடாடா ஆமாம் சீன பொருளுக்கு தான் கேரண்டி கிடையாதுல்ல, அப்போ இந்த பொண்ணு வந்து தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணியிருக்கு அல்லவா? சரிங்க, வேறு ஒரு நல்ல கதையோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.